வணக்கம். Dynamic Brain School மூலம் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன், சந்தோஷப்படுகிறேன். ஐயா, இன்னைக்கு ஒரு பிரபலமான ஒரு வர்ம வைத்தியரை நம்ம சந்திக்க போகிறோம். அவங்க சொந்த ஊர் நாமக்கல் மாவட்டம் மோகனூர் தாலுகா பிரமாண்டம்பாளையம்ங்கிற ஒரு கிராமம். பேர் கார்த்தி. அவர் நிறைய விதமான வித்தியாச வித்தியாசமான உடல் உபாதைகளை எல்லாம் குணப்படுத்தியிருக்கார் முற்றிலும். அவர் என்ன செஞ்சார், யார் யாருக்கெல்லாம் என்ன பண்ணார் அங்கிறத இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அவரே பதில் சொல்வார், கேட்டுக்கிடுங்க ஐயா. ஐயா வணக்கம் ஐயா. கார்த்திக் ஐயா, உங்களை பற்றி நிறைய கேள்விப்பட்டோம் ஐயா.
வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா.
நீங்கள் முடியாத உடல் உபாதையினால கடுமையாக பாதிக்கப்பட்டு முடியாத விஷயங்கள்லாம் நீங்கள் செஞ்சு ஜெயிச்சு காட்டியிருக்கிறீங்களா? அதை கொஞ்சம் விவரமாக சொல்லுங்க ஐயா.
ஐயா, நம்ம ஜன்னிங்க
ம்
வருமத்தால் குணப்படுத்தல ஜன்னி ரொம்ப முக்கியமானது. அது நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனையை வருமத்தில் ஈஸியாக குணப்படுத்தலாம். அதில் குறிப்பாக ஜன்னி, கை கால் வலிப்பு, ஜன்னி வந்தீங்களே இப்போ ஜஸ்ட்டு நம்ம எங்கேயாவது போயிட்டுருக்குறோம், ஒரு பஸ்ஸில் இல்லை ட்ரெயினில் போகிறோம், யாருக்காவது ஜன்னி வருதுன்னா அந்த இடத்துல எப்படி ஜன்னி எப்படி நிறுத்துறது அப்படின்னா, ஒன்று கை கவலியும் கால் கவலியும் நம்ம அட்டன் பண்ணி ஜன்னி நிறுத்தலாம். உடனே ஜன்னி உடனே நின்று நான் நிறையா டைம் செஞ்சுருக்கேன், நூறு டைம் சக்ஸஸ் ஆகுது. சரி, அதை எப்படி சரி பண்ணுறது? இப்போ ஜன்னி ஒருத்தருக்கு வந்திருக்குது அப்படின்னு சொன்னால் எங்களுக்கு வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு பேச்சு இல்லாமல் போவோம், வாயில் நுர வந்துடும், கையை சாவி கொடுக்கணும், அதெல்லாம் தேவையில்லை. கொடுத்தோம்னா அடுத்து அடுத்த நிமிஷமே இங்கே பேச ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ என்ன முதல்ல என்ன சொன்னால், நாக்கு வந்து ஃபஸ்ட்டு இந்த நான் பல்லு கடிக்காமல் முதல்ல நம்ம நாக்கு உள்ளே தள்ளி விடணும். முதல் அந்த வேலையை செஞ்சுட்டு அடுத்து என்ன பண்ணணும், கை கவலியை நம்ம என்ன பண்ணுறோம், தூண்டணும். இப்படி உள்பக்கமாக இப்படி அமுத்தணும் ஒரு பத்து தடவை, இந்த கை இப்போ பத்து தடவை. கால் கவலி, அதாவது இந்த கட்டை விரலுக்கும் இந்த விரலுக்கும் நடுவில் இங்கே ஒரு பள்ளம் இருக்கும், பள்ளத்தில் கட்டை விரல் கொடுத்து இப்படி மேலே இப்படி தூக்கணும் ஒரு பத்து தடவை, இந்த பக்கம் ஒரு பத்து தடவை. இது பண்ணால் போதும், டக்குன்னு ஜன்னி நின்றும். நின்ன உடனே அடுத்து என்ன பண்ணோம், மீண்டும் எங்களுக்கு வராமல் இருக்கிறதுக்கு குளிர்ச்சியான பொருள், புளிப்பான பொருள் இங்கே சாப்பிடக்கூடாது, அதான் இங்கே சொல்லிடணும். அதே மாதிரி ஏசியில் தூங்குறது, ஃபேன் காற்றுல தூங்கக்கூடாது, பச்சைன்னு குளிக்கக்கூடாது. குளிக்கிறது சுடுநீரில் தான் குளிக்கணும், சுடுநீர் தான் குடிக்கணும். இது வந்து எங்களோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன், அதாவது விதிமுறை. இதை ஃபாலோ பண்ணிக்கிட்டு வேப்பெண்ணெயில் மூணு பச்சளை போட்டு காய்ச்சணும், சுத்தமான வேப்பெண்ணெய். காலைல ஒரு பத்து சொட்டு, சாயங்காலம் பத்து சொட்டு உள்ளே கொடுக்கணும். என்ன பச்சளை அப்படின்னு சொன்னால் அதுவும் இந்த சீந்தில் தான். சீந்தில், வேலிப்பருத்தி இலை, ஒன்று ஒரு ரெண்டு ஒரு இலை, மொத்தம் மூணு மூணையும் போட்டு காய்ச்சி அந்த காலைல போய் சாயங்காலம் போய் சொல்லிட்டு உள்ளே கொடுக்க கொடுக்க உடம்பு ஹீட் ஆரம்பிக்கும். அந்த உடம்பு குளிர்ச்சியாக தன்மையை அந்த வெப்பத்தன்மைக்கு உடம்பு மாற்றிடும். அப்போ எல்லாம் நரம்பு வேலை செய்யும். அது கூட பருத்திப்பால், பருத்திப்பால் காலைல சாயங்காலம் ரெண்டு நேரமும் குடிக்க கொடுக்கணும். அந்த பருத்திப்பாலும் உள்ள குடிச்சிக்கிட்டு இதையும் சாப்பிட்டோம்னா எண்ணி பத்தே நாளில் முழுவதுமாக குணப்படுத்திடலாம். ஒரு நாளைக்கு அஞ்சு டைம் ஜன்னி வந்துருச்சு, பத்து டைம் வந்துருச்சு, பாயிண்ட் டைம் வந்துருச்சு சொல்லுவாங்க. அதை ஈஸியாக குணப்படுத்த முடியும். இதுக்கு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் மாத்திரை தின்னு சைடு எஃபெக்ட் ஆகி அப்படி போக வேண்டிய அவசியம் இல்லை. இயற்கையான முறையில் குணப்படுத்திக்கலாம். அதுக்கு இந்த வறுமுத்தலையும் இந்த இயற்கை மருந்தாலையும் குணப்படுத்த முடியும். இது நிறைய பேர்த்து குணப்படுத்திருக்கோம். வறுமுத்த மாதிரி இதே சமயத்தில் சில பேர்த்து ஆக்சிடென்ட் ஆன பிறகு கூட ஜன்னி வரும். விபத்து ஜன்னின்னு பேர் அது. அந்த நரம்புல ஏதாவது முக்கியமான நரம்புல அடிபட்டும் போது அந்த குளிர்ச்சி ஆயிடுச்சுன்னா மூளைக்கு போகக்கூடிய வெப்ப ஆற்றல் குறையும் போது உடனே ஜன்னி வர ஆரம்பிச்சிடும். அதையும் நம்ம என்ன பண்ணலாம், அந்த எந்த இடத்துல அந்த இது இருக்கோ அந்த நரம்பு தட்டி விட்டு இந்த வறுமத்தை போட்டு, இல்லைன்னா நம்ம புளி புளிமுத்தடங்கல் இருக்குது, இதை அப்ளை பண்ணி இந்த இடத்துல நம்ம தூண்டல் கொடுக்குறோம். எங்கள் கால் கோழியில் தூண்டல் பண்ணும்போது உடனே அங்கேயே ம விபத்துல இருந்து அந்த விபத்து மயக்கத்துலேருந்து உடனே எந்திரிச்சிருவாங்க. அதுவும் குணப்படுத்த முடியும்,
ஐயா, அஞ்சு வருஷத்தினால காக்கா வலிப்பில் உள்ளவங்க, பத்து வருஷத்தினால காக்கா வலிப்பில் உள்ளவங்க, ஒரு வருஷம் வந்தவங்க, எத்தனை வருஷத்தினாலையும் இந்த வலிப்புனால் பாதிக்கப்பட்டவங்களை உங்களால் நிச்சயமாக குணப்படுத்த முடியும்.
நிச்சயமாக குணப்படுத்த முடியும்.
அந்த வர்மக்கலை மூலமும் அந்த கை கவுளி கால் கவுளி தூண்டுறதுனாலையும் புளிமுத்து வர்மங்களை ஆக்டிவேட் பண்ணோம்னா அது நின்று போயிடும்.
நின்று போயிருங்க.
வேறு உள்ளே கொடுக்க வேண்டியது ஏதாச்சும் பானங்கள் இருக்கா ஐயா?
அது வந்து நம்ம என்ன சொல்கிறதுனா, வேப்ப எண்ணெயில் போட்டு ஒரு பொருள் காய்ச்சுறோம்.
ம்
அதை வெளிப்படையாக நம்ம சொல்ல முடியாது.
ம்
அதனால் அதை மறைக்க வேண்டியதாக போகுது.
சரி, பரவாயில்ல.
ஏன்னா அதை மறைச்சி தான் சொல்ல வேண்டியதாக இருக்குது.
ம் அப்போ வேப்பெண்ணெயில் ஏதோ ரெண்டு மூலிகைகள் சேர்த்து காய்ச்சி அதை கொடுத்துனீங்கன்னா அது எத்தனை வருஷம் ஆன ஜன்னியாக இருந்தாலும் குணப்படுத்திடலாம்.
வெளிப்படையாக சொல்லிட்டோம்னா ஆமாம் ம் கூட சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த ஊட்டி கொடைக்கானல் இருக்கீங்க, இது நம்ம இந்த பெங்களூரில் இருக்கிறாங்களே, அப்புறம் அதே மாதிரி இமயமலை சைடு இருக்கீங்களா, அந்த ஜன்னி வந்து அதிகமாக வரும். ஏன்னா அந்த குளிர்ச்சி உடம்பு குளிர்ச்சி அதிகமாக அதிகமாக அந்த ஜன்னி வந்து அவங்களுக்கு வந்துடுது. அப்போ அந்த உடம்புக்குள்ள கூடிய வெப்ப ஆற்றலை தூண்டக்கூடிய உணவுகளும் அதுக்கான பயிற்சியும் எல்லாம் கொடுக்கணும். இப்போ நம்ம வந்து மலையில் போய் இப்போ ஊட்டிக்கு நம்ம போயிட்டோம், ஐந்து நாள் ஐந்து மாதிரி நம்மளால் ஆக்டிவிட்டி வெளியே வர முடியுமா? நம்ம உடம்பு ஒத்துக்காது. ஏன்னா நம்ம வெப்பத்தில் இருந்துட்டு அந்த அந்த குளிர்ச்சியானதுக்கு நம்ம உடம்பு ஏற்றுக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கலாம். சில பேர்த்துக்கு சேராது. சில பேர் தண்ணி மாற்றி குடிச்சா சளி பிடிச்சிக்கும். அப்போ உடம்பு இம்யூனிட்டி போகிற கூட்டணும். அந்த வெப்ப ஆற்றல் உடம்புல கூட்டணும். அந்த வெப்ப ஆற்றல் எப்படி கூட்டுறதுன்னா, ஒன்று அந்த பருத்திப்பால் கொடுக்கும்போது நரம்பு ஒரு ஸ்ட்ரென்த் ஆகும். நரம்பு எந்த அளவுக்கு நமக்கு ஸ்ட்ராங்காக இருக்குதோ அந்த அளவுக்கு நம்ம வெப்பத்தையும் குளிர்ச்சி சமாளிக்க முடியும். இப்போ எந்த அளவுக்கு வந்து ஓடுறாங்க, ஒரு ஹைட் ஜம்ப் தாண்டுறாங்க, ஒரு லாங் ஜம்ப் தாண்டுறாங்கன்னா நரம்பு தான். உடம்புக்குள்ள நரம்பு எவ்வளோ ஸ்ட்ரென்த்தாக இருக்குதோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு அந்த தாண்டும். இப்போ வந்து ஒரு அஞ்சடி உயரத்தை அப்படியே தாண்டுறான்னு வச்சிங்களேன், அப்போ எந்த அளவுக்கு நம்ம நரம்பு வேலை செய்யணும். அப்போ நரம்பு மண்டலத்தை வலுப்படுத்தணும்னா இந்த ஜன்னி வந்து நம்ம வராமல் தடுக்கிறதுக்கு அந்த இந்த பருத்தி பால் மூலம் கொடுக்கலாம், இந்த எண்ணெய் இந்த வேப்பெண்ணெயில் காய்ச்சின எண்ணெயும் கொடுக்கலாம். குளிச்சு மீண்டும் குளிச்சாமல் இருக்கிறதுக்கான இது வந்து நம்ம தான் இந்த எப்படி நம்ம குளிர்ச்சியான பொருளை சேர்த்தக்கூடாது, புளிப்பான பொருளை சேர்த்தக்கூடாது. அது நல்லா வர வரைக்கும். நல்லான பிறகு படிப்படியாக படிப்படியாக கூட்டணும். எடுத்தால் உடனே டக்குன்னு கூட்டக்கூடாது, படிப்படியாக கூட்டோம்னா அது ஜன்னி முழுமையாக குணப்படுத்திடலாம்.
ஐயா, எத்தனை வருஷம் ஜன்னியா இருந்தாலும் அதை ஜன்னிங்கிறாங்க, காக்கா வலிப்புன்னு சொல்கிறாங்க, இல்லைன்னா இங்கிலீஷில் எப் எப்லிப்சின்னு சொல்கிறாங்க. இந்த மூணு ஒன்று தான். இது எத்தனை வருட பாதிப்பு இருந்தாலும் உங்களால் நிச்சயமாக குணப்படுத்த முடியும். அப்படித்தானையா?
ஆமாம், இதை பார்த்தா பதிமூணு வகை இருக்குதுங்க.
ஆ, ஜன்னிலே பதிமூணு வகை.
மொ ஆமாம், அது வந்து முகத்தில் மட்டும் வருங்க, வேறு எங்கேயுமே ஆகாது.
ம் ம்
மூஞ்சியில் மட்டும்தான் ஜன்னி வரும்.
சரி.
அது வந்து வந்து நாக்கை கடிச்சுக்குவாங்க.
ம்
சில வந்து கை கா அந்த காலும் கையும் மட்டும் அடிக்கும்.
சரி
சில பேர் ஜன்னிலாம் இருக்கும், அப்படியே மயக்கம் போட்டு விழுந்துருவாங்க.
சரி.
எதுவுமே பண்ண மாட்டாங்க, அப்படியே மயக்கிடுவாங்க, வாயில் நுர வந்துடும்.
ம்
ஆனால் இது வந்து உயிருக்கு ஆபத்து இல்லைனா கூட இது ரொம்ப டேஞ்சரானது கூட.
ம்
நீங்கள் வந்து ஒரு பஸ்ஸில் படிக்கிட்டு நிற்கிறீங்க, வீட்டில் சமையல் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, நீங்கள் கூட சமயத்தில் ஒரு வீடியோ ஒன்று பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறீங்க. இந்த டிவிலாம் கூட வந்தது. என்ன அந்த ஒரு கூழ் காய்ச்சிட்டு இருப்பாங்க, ஒருத்தர் வருவார், ஜன்னி வந்து அந்த கூழுக்குள்ளேயே உள்ளே விழுந்துருவாப்புல. அப்போ எல்லாரும் போய் தூக்குவாங்க, தூக்கம் காட்டி அந்த சூட்டில் வந்து இதாக இதாயிரும். இப்போ இதே இந்த சைடு வந்து அவருக்கு ஒன்றும் ஆயிருக்க போகிறதில்ல. அந்த கூழ் வந்து இது உள்ளே விழுந்தோடனே அந்த கொப்பரையில் கூழ் காய்ச்சுவாங்க, அதில் உள்ளே விழுந்துருவார். அப்போ உடனே அவருக்கு அவளை வந்து தவறிட்டார். அப்போ இது வந்து உடனே சரி பண்ணிக்கக்கூடிய இது ஒன்று. அப்போ நம்ம இப்போ நம்ம எதுவும் வண்டி காரு கீரு ஓட்ட முடியாது, எதுவும் டூ வீலரில் ஓட்ட முடியாது, திடீர்னு வந்துச்சுன்னா அப்புறம் டூ வீலர் போட்டு விழுந்துடணும். அப்போ இதை நம்ம சரி பண்ணிக்கணும். அப்போ சரி பண்ணிக்கிறதுக்கு இந்த மாதிரியான வழிமுறைகள் வந்து நம்ம நிறைய பேர் மாத்திரை மட்டுமே சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அஞ்சு வருஷம் பத்து வருஷம் சாப்பிடுவாங்க. நரம்பு டாக்டர் போய் பார்ப்பாங்க, நம்ம வைத்தியம் பார்த்து சரியாகலன்னு சொல்லுவாங்க. ஆனால் சரிப்படுத்த முடியும். இன்னொரு விஷயம் ஒன்று உண்டு, உடம்புல ரத்தம் இருக்கும். உடம்புல பிளட் இருந்தால் மட்டும்தான் அந்த வர்மமும் வேலை செய்யும், அந்த மருந்து வேலை செய்யும். எனக்கு உடம்புல ரத்தம் இல்லைன்னா அந்த ரத்தத்தை கூட்டிட்டு அதுக்கப்புறம் அந்த மருந்து கொடுக்கணும். ஃபஸ்ட்டே கொடுத்து நல்லா ஆகலைன்னா எங்களை கொடுத்து நல்லாவே இல்லை, சும்மா பொய்யை பேசி விட்டானுங்களாட்டுது அப்படின்னு நினைக்கக்கூடாது. அதுக்கு உடம்புக்கு ரத்தத்தை நம்ம ஒரு பதினோரு பாயிண்ட் பத்து பாயிண்ட் இருந்தால் மட்டும்தான் வேலை செய்யும். சில பேர்த்துக்கு ஜன்னி வர வர உடம்புக்கு ரத்தம் குறைஞ்சிரும். அப்படி இருக்கிறவங்களுக்கு இந்த வர்மமும் வேலை செய்யாது, இந்த மருந்து வேலை செய்யாது. அப்போ நம்ம உணவு முறையை மாற்றி அவங்கள வந்து நம்ம உடம்பு எப்பவுமே எங்களுக்கு குளிர்ச்சியாக இருக்கும். அந்த குளிர்ச்சியின் தன்மையை மாற்றி அவங்க நம்ம கொண்டாந்தோம்னா நம்ம சரி பண்ணிடலாம்.
ஐயா, இப்போ எத்தனை வருஷம் ஜன்னி பாதிப்பாக இருந்தாலும் உங்களால் வர்மக்கலை மூலம் குணப்படுத்தலாம்னு சொல்கிறீங்க, அப்படித்தானையா?
ஆ ஆம் ஆமாம் ஆமாம்.
ஆ, நன்றியா. இவ்வளோ நேரம் உங்கள் கூட பேசி ஒரு அற்புதமான ஒரு விளக்கத்தை கொடுத்தீங்க. Dynamic Brain School சார்பாக மறுபடியும் உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம் ஐயா.
நன்றி நன்றி நன்றிங்க.
ஐயா, இப்போ இந்த கார்த்திக் ஐயா சொன்னாங்க பார்த்தீங்களா, எத்தனை வருட ஜன்னி பாதிப்பு காக்கா வலிப்பு இருந்தாலும் வர்மக்கலை மூலம் குணப்படுத்தலாம், நிறைய பேரை குணப்படுத்தியிருக்கேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அவர் நம்பர் போட்டிருக்கோம் ஐயா, தேவைப்பட்டவங்க அவர்கிட்ட ஃபோன் பண்ணி போய் நேரடியாக போய் சிகிச்சை எடுத்துக்கிடுங்க. எத்தனை தடவையிலையா குணப்படுத்துவீங்க?
ஐயா பத்து நாளுங்க.
ம்.
நான் சொல்லி கொடுத்துருவேன் எங்களுக்கு. அந்த வருமமும் அந்த மருந்தும் கையில் கொடுத்து அந்த மருந்தும் சொல்லி கொடுத்துருவோம். ஒரு டைம் நம்மகிட்ட வந்தால் போதும்.
அப்போ ஒரே ஒரு தடவை போனால் போதும், அந்த எந்தெந்த மருந்துகள் பயன்படுத்தணும்னு சொல்லி கொடுத்துருவாங்க. அப்பேற்பட்டவரை நாம் பேட்டி எடுத்து மற்றவங்களுக்கு பயன்படுற மாதிரி நம்ம செஞ்சுருக்கோம். மறுபடியும் இதை விட வேறு பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு இந்த கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோகளும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.